இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Naam Tamilar Katchi யின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கால்நடைகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு என்று இயற்கையின் ஒவ்வொரு அங்கத்திற்கும் தனித்தனியே மாநாடுகள் நடத்தி அதன் முக்கியத்துவத்தையும் அதை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தையும் தமிழக மக்களுக்கு உணர்த்தும் ஒரு மகத்தான பணியை செய்து வருகிறார். அதன் தொடர்ச்சியாக இப்போது தண்ணீரின் மாநாடு, கடலம்மா மாநாடு நடத்தப்படும் என்று அறிவித்திருப்பது காலத்தின் கட்டாயமாக நான் பார்க்கிறேன். உலகமே இன்று எதிர்கொள்ளும் மாபெரும் சவால்களில் ஒன்று தண்ணீர் பற்றாக்குறை. இது வெறும் தமிழ்நாடு பிரச்சனை மட்டும் அல்ல. ஆனாலும் தமிழ்நாட்டில் நிலவும் தண்ணீர் சிக்கல்கள் நம்மை உறங்க விடாமல் செய்கின்றன. ஆறுகள் வறண்டு கிடக்கின்றன, ஏரிகள் ஆக்கிரமிப்பில் அழிந்துவிட்டன, நிலத்தடி நீர் அதால பாதாளத்திற்கு சென்று விட்டது. இந்த அபாயகரமான சூழலுக்கு யார் காரணம்? ஆட்சியாளர்கள் மட்டுமா? மக்களாகிய நாமும் தான் காரணம். ஏனென்றால் இயற்கை வளங்கள் மீது அக்கறை இல்லாதவர்களிடம் ஆட்சியை கொடுத்து வருகிறீர்கள். இன்னும் 10 வருடங்கள் இவர்கள் கையிலேயே ஆட்சி கொடுத்தீர்கள் என்றால் பல இடங்கள் பாலைவனமாக மாறிவிடும். தண்ணீர் என்பது வெறும் குடிக்க மட்டும் அல்ல, அது விவசாயத்தின் உயிர் நாடி. ஆனால் இன்று ஆறுகள் கழிவுகளையும் தொழிற்சாலை குப்பைகளையும் சுமந்து கொண்டு ஓடும் சாக்கடைகளாக மாறிவிட்டன. இந்த உலகம் மனிதர்களாகிய நமக்கு மட்டும் சொந்தமானதல்ல. நீரின் தேவை நமக்கு போலவே காடுகளில் வாழும் அத்தனை மிருகங்களுக்கும் வானில் பறக்கும் அத்தனை பறவைகளுக்கும் அவசியமானது. மனிதர்கள் தங்கள் தாகத்தை தீர்க்க வழியை தேடிக்கொள்வார்கள். ஆனால் இயற்கையை நம்பி வாழும் அந்த ஜீவன்கள் எங்கே போகும்? ஒரு மான் கூட்டமோ ஒரு பறவை கூட்டமோ வறண்டு போன குளங்களை கண்டு திரும்பும் போது நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? தண்ணீர் என்பது மனித உரிமை மட்டும் அல்ல, அது இயற்கையின் ஒவ்வொரு உயிருக்குமான அடிப்படை உரிமை. நீர்வளம் என்பது மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமான சொத்தல்ல, இந்த பூமியில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் சொந்தமான பொது சொத்து. ஆனால் இன்று ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தங்கள் சுயநலத்திற்காக இயற்கையின் சமநிலையை சீர்குலைக்கிறார்கள். காடுகளும் மலைகளும் தான் மழைக்கு முதல் காரணம். மரங்கள் இல்லையேல் மழை இல்லை, மழை இல்லையேல் நீர் இல்லை. காடுகளை அழிக்கும் போது மண்ணரிப்பு அதிகமாகி ஆறுகளும் ஏரிகளும் வண்டல் மண்ணால் விரைவாக நிரம்பி வற்றி போவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். மனிதர்களின் பேராசையால் காடுகளும் மலைகளும் அழியும் போது அதன் விளைவு மனிதர்களாகிய நமக்கும் அந்த காட்டில் வாழும் அப்பாவி உயிர்களுக்கும் பேரழிவாக மாறுகிறது.
ராஜராஜ சோழன் வெறும் போர்ப்படை தலைவன் மட்டும் அல்ல, சிறந்த நீர்வள நிர்வாகியும் கூட. தமிழர்களின் வாழ்க்கை நீர்வளம் சார்ந்தது. இதை சோழ பேரரசர்கள் தெளிவாக உணர்ந்திருந்தார்கள். குறிப்பாக கரிகால சோழன் மற்றும் ராஜராஜ சோழன் போன்ற மாமன்னர்கள் நீர் மேலாண்மையில் செய்த சாதனைகள் இன்றும் உலகை வியக்க வைக்கிறது. கரிகால சோழனின் காலத்தால் அழியாத சாதனை என்றால் அது கல்லணைதான். இன்றைய ஆட்சியாளர்களுக்கு நீர் மேலாண்மை பற்றிய போதிய அறிவில்லாத காரணத்தால் நீருக்கான மாநாடு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ராஜராஜன் காலத்தில் ஏரிகள் மற்றும் குளங்கள் முறையாக தூர்வாரப்பட்டு பராமரிக்கப்பட்டன. ஒவ்வொரு ஏரியிலும் நீர்வரத்து மற்றும் வெளியேறும் வாய்க்கால்கள், வடிகால்கள் துல்லியமாக கணக்கிடப்பட்டு அமைக்கப்பட்டிருந்தன. சோழ மன்னர்களின் தொலைநோக்கு பார்வை காரணமாக பல்லாயிரக்கணக்கான ஏரிகள் செழிப்புடன் இருந்தன. இந்த நீர்நிலைகள் விவசாயிகளுக்கு மட்டுமன்றி கால்நடைகளுக்கும் வனவிலங்குகளுக்கும் நிலையான குடிநீர் ஆதாரமாக விளங்கின. இன்று இருக்கும் ஆட்சியாளர்கள் பல்லுயிர்க்கும் பகிர்ந்து அளிக்க வேண்டிய அந்த அறத்தை மறந்து விட்டார்கள். மண்ணின் மைந்தர்களுக்கு மட்டும்தான் அந்த அறம் புரியும், பொருந்தும். ஆட்சியாளர்களின் குறுகிய கால பொருளாதார ஆதாயத்திற்காக இயற்கையின் நீர்த்தொட்டிகளான மலைகளை நிரந்தரமாக அழித்து வருங்கால சந்ததியினருக்கு தண்ணீர் பற்றாக்குறை என்ற பெரும் சவாலை விட்டு செல்ல போகிறார்கள். மக்களாகிய நாம் விழித்து கொண்டால் இந்த நிலையை மாற்றி நம் வருங்கால தலைமுறைக்கு நல்ல பூமியை விட்டு செல்ல முடியும். சீமான் அண்ணன் நடத்த போவது நீருக்கான மாநாடு அல்ல, அது நீருக்கான போர். நீரின்றி அமையாது உலகெனில் இந்த போரில் நாம் ஒவ்வொருவரும் கலந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒற்றை குரல் ஒட்டுமொத்தமாக குரலாக மாறும் பொழுது மாற்றம் நிகழும். நன்றி.